ஹாய் பாப்பா, டிராயிங் முடிச்சிட்டிங்களா?
எனக்கு ரொம்ப பசிக்குது, குக்கீஸ் சாப்பிடலாம்.
ஓகே, அப்போ நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு.
ஆ help.
Come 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 come. Maida one cup, icing sugar half cup, butter, pinch of salt, cornflour, vanilla essence. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட போகிறோம். ஃபஸ்ட்டு மைதா போடுங்க, சுகர், கொஞ்சம் பட்டர், அப்புறம் அ பிஞ்ச் ஆஃப் சால்ட். நீங்கள் பண்ணுங்கள். இப்போ ஃபியூ ட்ராப்ஸ் எசன்ஸும் விட்டுக்கலாம். இப்போ இந்த டோ ஃபார்ம் ஆகிடுச்சு. நம்ம இதை சின்ன பால்ஸ் மாதிரி பண்ணி ரவுண்ட் பண்ணி ஓவனில் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். எஸ், இப்போ டோ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களே ஷேப் பண்ணுறீங்களா? இது எல்லாத்தையும் தூக்கி பேனில் வச்சிடலாமா? அவன் ரொம்ப சூடாக இருக்குது, நானே வைக்கிறேன்.
Okay.
One eighty degree ten minutes இப்போது ஆயிடுச்சு, நம்ம எடுக்கலாம். டடா, பிஸ்கெட் ரெடி. ம் இருங்க, டேஸ்ட் பண்ணுங்கள்.
டேஸ்டியாக இருக்கு.
ஓகே, உங்களுக்காக தான் பண்ணுச்சு, சாப்பிடுங்க. சப்போஸ் அவன் இல்லாதவங்க இது கேஸ் ஸ்டவ்லேயே பண்ணலாம். இதோட பேஸ் வந்து அடியில் டைரெக்டாக படாமல் ஒரு கப்போ இல்லை ஏதோ ஒரு பாத்திரம் வச்சு இந்த ஹாட் இதுக்குள்ளே வச்சுருங்க. ஓகே, இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. Yes, it's almost done. Bakery கடைகளில், பெரிய ரெஸ்டாரண்ட்டில் இல்லை பெரிய எலக்ட்ரிக் அவனில் தான் பண்ண முடியும்ட்டு இல்லை இந்த பேக்கரி. நம்ம வீட்டில் உள்ள சாதாரண கேஸ் ஸ்டவ்வில், குக்கர் இல்லை கடாயில் கூட பண்ண முடியுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்தோம்.